அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன் நோய்வாய்ப்பட்டிருந்தபோது மிம்பர் மீதமர்ந்து உரையாற்றுகையில் பின்வருமாறு தெரிவித்தார்கள். அல்லாஹ் தன் அடியார் ஒருவருக்கு அலங்காரமான இவ்வுலக வாழ்வு அல்லது தன்னிடமுள்ள மறுமை பெருவாழ்வு ஆகிய இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வாய்ப்பளித்தான். அந்த அடியார் அல்லாஹ்விடமிருப்பதையே தேர்ந்தெடுத்துவிட்டார் என்று கூறினார்கள். இதை கேட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மீண்டும் அழுதார்கள். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, தங்களுக்கு எங்கள் தந்தையரும் அன்னையரும் அர்ப்பணமாகட்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இப்படி வாய்ப்பு வழங்கப்பட்டவராவார். அபூபக்ர் அவர்கள்தான் எங்களில் அல்லாஹ்வின் தூதரை பற்றி அதிகம் அறிந்தவராக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது செல்வத்தாலும் தோழமையாலும் எனக்கு பேருபகாரம் செய்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள்தான். நான் என் சமுதாயத்தாரில் ஒருவரை உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்வதாக இருந்தால் அபூபக்ரையே உற்ற நண்பராக ஆக்கிக் கொண்டிருப்பேன். எனினும் இஸ்லாமிய சகோதரத்துவமே போதுமானதாகும். எனது இந்த பள்ளிவாசலில் உள்ள வாசல்களில் அபூபக்ர் வாசலை தவிர மற்றவை விட்டுவைக்கப்பட வேண்டாம் என்று கூறினார்கள்.